தங்கமயில் சிக்குவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் வந்து மற்ற பொய்களுக்காக சிக்குவாங்களா இல்லை இந்த ப்ரெக்னென்சி ட்ராக்கே பொய்யா இருக்குமா அப்படிங்கிற கேள்வி தான் நமக்கு முக்கியமாக இருந்துச்சு. அவங்களையே அறியாமல் அவங்க வந்து இப்போ சொன்னது பொய்யா போக, இது வரைக்கும் நீ சொன்னதெல்லாமே பொய், அதனால் இதுவும் பொய்யா தான் இருக்கணும் அப்படின்னு சரவணன் முடிவு பண்ணுவாரான்னு பார்த்தோம். அதுதான் நடந்துச்சு. இன்னொருத்தவங்களாம் ஒரு பக்கம் வந்து நிறைய கமெண்ட் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒருவேளை அங்கே செக்கப்புக்கு அப்போ குழந்தை வயிற்றுக்குள்ளே கரெக்டாக இருக்குது, ஆனால் இவங்களோட வயசு எழுதும் போது தப்பான வயசை எழுதி இவங்களோட இவரோட ரெண்டு வயசு ஜாஸ்திங்கிறது தெரிய வந்துருமா அப்படிங்கிறத பார்த்தாங்க. கடைசியில் ஆனால் வந்து இந்த ப்ரெக்னன்சி ட்ராக் தான் மேட்டர்னே புரிஞ்சாச்சு. ஸோ இப்போ வந்து டாக்டரே வந்து பார்த்துட்டு அவங்க வந்து எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துட்டு வயிற்றுல குழந்தையே இல்லை, உங்களுக்கு நீங்கள் டெஸ்ட் கிட்டில் காமிச்சது தப்பாக காமிச்சிருச்சு அப்படிங்கிறத சொல்லி அனுப்பிவிட்டுறாங்க. இப்போ சரவணன் என்ன பண்ணுறாரு, நீ இந்த வீட்டில் வந்து ஒட்டிக்கணுங்கிறதுக்காக பொய் தான் சொல்லியிருக்க, உன்னை நம்பியிருக்கவே கூடாது, உன்ன மாதிரி ஒரு ஏமாத்துக்காரி யாரும் இருக்க முடியாதுன்னு சொல்லி கோவப்பட்டுட்டு இருக்காரு. இது ஒரு பக்கம் நடக்குது. இந்த கலைபுரங்கள் இந்த பிரச்சனைகளுக்கு இடையில இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ ஏற்கனவே படிப்பு விஷயம் பற்றி தெரிஞ்சாச்சு. இதில் இந்த ப்ரெக்னன்சி பொய்ன்னு சொல்லி சரவணன் முடிவு பண்ணிட்டார். ஸோ மொத்தமாக அவர் வந்து வெறுப்பை தான் கொட்ட போகிறார் அவங்க மேலே, எல்லாமே பொய்யா தான் பேசுகிறா அப்படிங்கிற எண்ணத்தோட அவர் கொட்டிக்கிட்டு இருக்க இந்த சமயத்தில் ஏதோ ஒரு வகையில் அந்த நகை மேட்ரு மட்டும் தெரிய வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து எப்படி இருந்தாலும் வந்து இவர் ஹெல்ப்பே பண்ண வேணாம், பாண்டியன் ஹெல்ப்பே பண்ண வேணாம் அப்படின்னு சொன்னதுனால நம்ம ஏன் நகையை நான் வச்சு தரேன் பிஸ்னஸை அப்படின்னு கோமதி நகையை எடுக்க போக அங்கே மட்டும் வந்து இது தெரியாமல் தங்கமயில் நகை கூட வந்து இது ஃபேக்குன்னு சொல்லி தெரிய வரப்போதா? அப்போ எல்லா விஷயமும் மொத்தமாக போட்டு உடையும் பொழுது அவள் ஏற்கனவே வந்து படிக்கலைங்கிறத அந்த பக்கம் சொல்ல, இந்த பக்கம் ராஜீவ் மீனா வேறு வழி இல்லாமலே வந்து நகை மேட்டரையும் வேறு அவங்க சொல்கிற மாதிரி ஒரு நிர்பந்தம் ஏற்பட கடைசியாக வந்து தங்கமயில வீட்டை விட்டு துரத்த போகிறாங்களாங்கிறதான் பார்க்கணும். தங்கமயில் மேலே சில பேருக்கு கரிசனம் இருந்தாலும் சில பேர்லாம் அதெல்லாம் அவங்க அடி வாங்குறதுக்கு தகுதியான ஆள் தான், ஏகப்பட்ட ரவுடித்தனம்லாம் பண்ணியிருக்காங்க, முன்னாடி வில்லத்தனங்களும் பண்ணியிருக்காங்க, கிளம்பட்டும், அதுக்கப்புறம் போய் பட்டு திருந்தி வரட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிருக்காங்க. ஸோ இப்போ இந்த ப்ரெக்னன்சி ட்ராக்கை இப்போ வந்து முடிச்சு விட்டாச்சு. இதுக்கப்புறம் அடுத்த வாரத்தில் என்ன மேஜராக ட்விஸ்ட் இதை வச்சு பேஸ் பண்ணி வரப்போகுது, வீட்டை விட்டு கெட் அவுட்னு துரத்த போகிறாங்களா, இல்லை அப்படின்னா வந்து இப்போதைக்கு இதையும் அவர் மறைச்சிட்டு இருக்க போகிறாரா, இல்லை எல்லாரும் முன்னாடியும் போட்டு இவ படிக்க வேற இல்லை இதுவும் பொய் தான் சொல்லிட்டு சரவணனே அவங்க அப்பா கிட்ட போட்டு உடச்சிட போகிறாராங்கிறத பார்க்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அந்த கதை எப்படி போகுதுங்கிறத சொல்லிட்டு மறக்காமல் அப்படியே Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.